வணக்கம் மக்களை, இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் எபிசோட்ல என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம மீனாவும் செந்திலும் தனி குடித்தனம் போனனால அங்க நம்ம மீனாவுக்கு எல்லா வேலையும் பண்றதுக்கு பயங்கர கஷ்டமா இருக்குங்க. அது நமக்கு முன்னாடியே தெரிஞ்ச விஷயம் தான் வைங்க. பால் காய்ச்சறதுல இருந்து காலையில சமைக்கிறதுல இருந்து துணி காய போற வரைக்கும் எல்லாமே பிரச்சனையாவே போதுங்க. ஆனா இது எல்லாத்தையுமே செந்தில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரியே ஒரு மாதிரி போயிட்டு இருக்கான்னு வைங்களேன். இன்னொரு பக்கம் நம்ம கதிர் வந்துட்டு பயங்கரமா சோகமா இருக்கான். என்னன்னு சொல்லி பார்த்தா அவங்க அண்ணன் நைட்டு பேசுனதை யோசிச்சு அவன் ரொம்பவே சோகத்துல இருக்கான். இதை நம்ம ராஜி கிட்ட சொல்ல போய் ஒருவேளை அண்ணி தான் ஏதாச்சும் பண்ணி இருப்பாங்களோ அப்படின்னு யோசிக்க நம்ம ராஜிக்கு மயில் மேல ஒரு சந்தேகமும் வருதுங்க. ஆனா ராஜியும் அதை கதிர்கிட்ட சொல்லவே இல்லை. திரும்ப நம்ம மீனா என்ன பண்றாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம கோமதி கூப்பிட்டு மதியம் என்ன சமையல்னு சொல்லி கேட்க, கோமதி நண்டு குழம்பு அது இதுன்னு சொல்லி பயங்கரமா லிஸ்டே சொல்றாங்க. ஆனா நம்ம மீனா வச்ச சட்னியே இங்க செந்தில்னால சாப்பிட முடியலைங்க. சரி நான் உனக்கு சாப்பாடு கொடுத்து விட்டான்னு கேட்க அதுக்கு செந்தில் ஸ்ட்ரிக்டா நோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அங்கிருந்து சாப்பாட்டுக்காக நான் ஆசைப்பட்டு என் நிம்மதி இழக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறமா நம்ம கோமதியும் அரசியும் கோயிலுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அரசி பூச்செடிக்கெல்லாம் தண்ணி ஊட்டிட்டு இருக்காங்க. ஆப்போசிட் வீட்ல இருந்து நம்ம குமரன் பார்த்துட்டு நம்ம அரசிக்கு ரூட் விடுறாருங்க. அப்புறம் நம்ம கோமதியும் அரசியும் கோயிலுக்கு கிளம்புறாங்க. கோயிலுக்கு போற வழியில அப்படியே ஜாலியா பேசிட்டு போக அங்க நம்ம பழனிவேலு வராரு. பழனிவேலை பார்த்தோன்னே கோமதிக்கு கொஞ்சம் அப்படியே சென்டிமெண்டா ஆயிடுச்சுங்க. சரி சென்டிமெண்டா போய் பாசமா பேசுவாங்கன்னு பார்த்தா புடிச்சு பயங்கரமா திட்டுறாங்க. நீ பண்ண வேலைக்கு உன்னை எப்படி பேசுறது, சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு நன்றி இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பயங்கரமா திட்டுறாங்க. இதெல்லாம் கேட்ட பழனிவேலு சரி ஓகே வட்டமாமே துருங்கிற மாதிரி கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம கோமதி திட்டினதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணி நம்ம அரசி கிட்ட சொல்லி அழுதுட்டே இருக்காங்க. எப்படி ஆயிடுச்சு பாத்தியா, இவனெல்லாம் நான் போய் திட்டுற மாதிரி ஆயிடுச்சு, இதெல்லாம் இன்னும் எங்க போய் முடியுமோ அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு கிளம்பிடுறாங்க. மிச்சத்தை நாளைக்கு பார்க்கலாம்.